சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, வணக்கம்
சார், இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டா அதிக மழை பெஞ்சிருக்கு. இப்போ அ, அடுத்தும் கூட மழை கொஞ்சம் குறையும் இருந்தாலும் கூட அ, இப்- தற்போது எங்கெங்க மழை இருக்கு அப்படிங்கிற அறிவிப்புகள் வந்துகிட்டு இருக்கு. ஒரு தாழ்வு பகுதி உருவாயிருக்கு அப்படிங்கிற அறிவிப்புகள் வந்துகிட்டு இருக்கு. அதனுடைய நிலவரம் என்னங்க சார்?
ஆ வணக்கம் ஐயா. கண்டிப்பாக அதாவது தாழ்வு பகுதி என்பது தற்பொழுது வடகிழக்கு வங்கக்கடல் அப்படின்னு பாத்தீங்கன்னா மியான்மர்ல இருந்து வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்கத்தை ஒட்டிய பகுதி வரைக்கும் அந்த கடற்பகுதியில காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒடிசா கடற்கரையை நோக்கி நெருங்கி வந்து ஆந்திர பிரதேச ஒடிசா கடற்கரையை ஒட்டி அது கா தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வரக்கூடிய இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு தேதிகளில் மாறப்போகுது. இருபத்தி ஆறாம் தேதி ஒரு ஆடு, அதாவது டிப்ரெஷனா மாறி டீப் டிப்ரெஷனா கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாறி இது ஆந்திர பிரதேசத்தோட விசாகப்பட்டினம் அருகே, ஆந்திர பிரதேசத்தோட வடகோடி பகுதிகளில் விசாகப்பட்டினம் அருகே கரை கடந்து தெலுங்கானா மாநிலம் வழியாக மகாராஷ்டிராவிற்கு போக போகுது. மும்பைக்கெல்லாம் வெள்ளப்பெருக்கி கொடுக்க போகுது. ஆஹ் தெலுங்கானாவோட ஹைதராபாத் மற்றும் விஜயவாடாவிற்கு வடக்கே உள்ள ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசம் அது அப்படியே குஜராத் வரைக்கும் போக போகுது. இந்த நிகழ்வினால தமிழ்நாட்டுக்கு மழை குறையும். ஆனால் இந்த நிகழ்வு உருவாவதற்கு இருபத்தி ஆறாம் தேதி தான் தீவிரமடைவது, இருபத்தி ஆறாம் தேதி தான். அது வரைக்கும் கடந்த சில நாட்களாக பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை இருபத்தி ஆறாம் தேதி வரை தொடரவே வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஆறாம் தேதி அது டிப்ரெஷனா மாறுற வரைக்கும் வடமேற்கு வெப்ப நீராவி வந்து தமிழ்நாட்டுக்குள் வரும். மேற்கு காற்றும் குளிர்வித்து மேற்கிலிருந்து கடலோர மாவட்டங்களை நோக்கி மழை உருவாகி வந்து கொண்டே இருக்கும். எல்லா நாளும் மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலைக்குள் மழை இருக்கும். இன்றைக்கு அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை மாலை கூட தற்பொழுது மேட்டூர் மற்றும் கொளத்தூர் பகுதிகளில், அதாவது சேலம் மாவட்டம் மேட்டூர் கொளத்தூர் பகுதி மற்றும் ஆஹ் நெருப்பூர் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்தை ஒட்டிய பகுதியில் மழை உருவாகி இருக்கு. டெல்டா மாவட்டங்கள்ல தஞ்சாவூர் பகுதியில் கூட மழை உருவாகி அப்படியே கும்பகோணம் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கெல்லாம் இன்றைக்கு மழை பெய்ய போகுது. ஏற்கனவே நேற்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்துல பன்னிரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் சில இடங்கள்ல மழை பொழிந்திருக்கு. சேத்துப்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம், சேத்துப்பட்டைக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டம் வளர்த்தி இந்த பகுதியெல்லாம் பனிரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. இந்த மழை இப்படியே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இன்று டெல்டா மாவட்டங்களுக்கு ஒதுக்கினாலும் நாளையிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி டெல்டா உட்பட மதுரையிலிருந்து சென்னை வரைக்கும், ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோர வரைக்கும், விருதுநகரையும் எடுத்துக்கொள்ளலாம். விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறைவாக இருக்கும், பரப்பில் குறைவாகவும் அளவில் குறைவாகவும் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். மதுரை மாவட்டம் வடக்கு பகுதியிலிருந்து சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, அப்படியே புதுக்கோட்டை சிவகங்கையிலிருந்து திருச்சி மற்றும் நாமக்கல், அப்படியே ஈரோடு மாவட்டம் கோயம்புத்தூர் வடக்கு, அப்படியே டெல்டா மாவட்டங்கள் அரியலூர், பெரம்பலூர், கடலூர், அப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும், இன்னைக்கு தேதி இருபத்தி ரெண்டு, இன்னும் நான்கு நாட்களுக்கு இந்த மழைப்பொழிவு தினசரி மாலை வந்துவிட்டால் நள்ளிரவு அதிகாலை வரை மழை இருக்கும். அதிகாலை நேரங்கள்ல கடலோரத்துல கண்டிப்பா இருக்கும். வேதாரண்யம், கோடியக்கரை முனையிலிருந்து சென்னை வரைக்கும் உள்ள பகுதி கண்டிப்பா அடிக்கடி தினசரி மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய இடம் வந்து இந்த புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், இந்த திருவண்ணாமலை, விழுப்புரம், இந்த செங்கல்பட்டு, இதெல்லாம் தினசரி மழை கொடுக்கக்கூடிய இடமாக தெரிகிறது.
இதுல அ, மேற்கு மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குங்க சார்? மேற்கு மாவட்டங்கள் குறிப்பாக அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்கள்ல எப்படி இருக்கும்? அதன் அடுத்தபடியாக தென் தெற்கு மாவட்டங்கள்ல எப்படி இருக்கும்? தென் மாவட்டங்கள்.
அதாவது கண் கண்டிப்பாக நல்ல ஒரு இது. அதாவது வங்கக்கடல்ல தற்பொழுது உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக தீவிரமடைந்து இருபத்தி ஆறாம் தேதி நல்ல தீவிரமடையும் பொழுது படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களோட கேரள எல்லையோர பகுதிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். இன்றைக்கு இருபத்தி ரெண்டு தான், இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா தென்மேற்கு பருவமழை நீலகிரி மாவட்டத்திலையும் வால்பாறை பகுதியிலையும் கன்னியாகுமரியோட மேற்கு பகுதியிலையும் குற்றால அருவி பகுதியிலையும் இந்த சுருளி நீர்வீழ்ச்சி, தேனி மாவட்ட பகுதிங்கெல்லாம் கொஞ்சம் மழையில மழை பொழிந்து நீர்வரத்து கொடுக்கும் அருவிகள்ல. இந்த மாதிரி தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடங்கள்ல சாரல் மழை பொழிவு கணவாய் பகுதிகளில் கிடைக்கும். அது இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கும். இருபத்தி நாலுல இருந்து ஒரு நான்கு நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துல. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதாவது கன்னியாகுமரியோட மேற்கு பகுதியில இருக்கும். ஆனால் கன்னியாகுமரியோட இந்த ஆரல்வாய் மொழி அந்த இடம், அதாவது திருநெல்வேலி கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதி, அந்த இரு மாவட்ட எல்லை பகுதி மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்துல மழையில இருக்கும், கிழக்கே இருக்காது. தென் விருதுநகர்ல மழையில இருக்கும், கிழக்கே இருக்காது. கன்னியாகுமரியில மேற்கே இருக்கும், கிழக்கே இருக்காது. இப்படி கிழக்கு பகுதியில மட்டும் கொஞ்சம் குளிர்ந்த காற்று வரும் என்பதனால இந்த மழை அங்கே கிடைக்காது. விருதுநகருக்கு வடக்கே, விருதுநகரிலிருந்து, விருதுநகருக்கு வடக்கேனா மதுரையிலிருந்துன்னு சொல்லலாம். விருதுநகர் கூட ஒரு சில இடங்கள்ல மட்டும் இருக்கும். அதுவும் இந்த இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் தான் அந்த இடத்துல இருக்கும். காரணம் வந்து அந்த இடத்துக்கும் வெப்ப நீராவி போய் சென்று வெப்ப நீராவினால மழைப்பொழிவு ஏற்படுத்தவும் சாதகம் இல்லை. வர அடுத்த வரக்கூடிய நாட்கள்ல வந்து தென்மேற்கு பருவக்காற்று குளிர்ந்த காற்று வரும் என்பதனால அதுவும் சாதகம் இல்லாமல் இருக்கும். இப்பொழுதைக்கு இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் மதுரை மாவட்டத்தோட வடக்கு பகுதி, அதாவது தென்மேற்கு பருவக்காற்றை மறைக்கக்கூடிய கொடைக்கானல் மலைக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நத்தம், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், மதுரை மாவட்டத்தோட மேலூர், அதே போல சிவகங்கை மாவட்டத்தோட அந்த காரைக்குடி, பிள்ளையார்பட்டி, அப்புறம் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தோட அந்த பொன்னமராவதி, அதே போல அந்த ஆவுடையார் கோவில், அறந்தாங்கி, புதுக்கோட்டை மாவட்ட பெரும்பாலான பகுதிகளில் ஆங்காங்கே இன்னைக்கு ஒரு இடத்துல கொடுத்துன்னா நாளைக்கு ஒரு இடத்துல கொடுக்கும், மறுநாள் ஒரு இடத்துல கொடுக்கும், ஒதுக்கி ஒதுக்கி வெவ்வேறு இடங்கள்ல பெய்யாத இடங்கள்ல இருபத்தி ஆறாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். திண்டுக்கல் மாவட்டத்திலும் இந்த மணப்பாறை ஒட்டிய பகுதி, அப்புறம் அப்படியே திருச்சி மாவட்டத்தோட பகுதிகள், அப்படியே திருச்சியோட வடக்கு மைய பகுதி, தெற்கு பகுதி எல்லாமே மாறி மாறி ஒவ்வொரு நாள் அந்த இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள ஒரு நாளாவது இந்த மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுக்கும். நாமக்கல் மற்றும் அப்படியே ஈரோடு. ஏன் இதை நான் இப்படி ஒதுக்கி கொண்டு வர்றேன்னா, நீங்க சொன்ன இந்த உள்பகுதி, இந்த பாலக்காட்டு கணவாய் பகுதியில இப்பொழுதைக்கு மேற்கு காற்று வலுவா இருக்கு. அதாவது வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய நிகழ்வு காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக கேரளாவுல நுழைந்து மேற்கு தொடர்ச்சி மலையோட கணவாய் பகுதி வழியாக நுழைந்து தாராபுரம் வழியாக அது மணப்பாறை வழியாக திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி வழியா வேட அப்படியே வருகிறது. அதாவது கந்தர்வக்கோட்டை வழியா வருது. இதனால இந்த பகுதியில காற்று மட்டும்தான் இருக்கும். வெப்பசலன மழைக்கும் சாதகம் இல்லை. அப்படியே வலுவாக தென்மேற்கு பருவமழையும் இழுத்து கொண்டு வந்து கொடுப்பதற்கு சாரலுக்கும் வாய்ப்பில்லை. இந்த இடத்துல இந்த மாதத்துல பெரிய மழை இல்லை. ஆனால் அக்டோபர் ஐந்தாம் தேதியிலிருந்து இந்த இடங்களுக்கு மழை இருக்கு. தென் மாவட்டங்களுக்கும் சரி, இந்த தாராபுரம் மற்றும் பழனி உள்ளிட்ட இந்த திண்டுக்கல், திருப்பூர் மாவட்ட காற்று பகுதி இடைப்பட்ட பகுதிக்கு, உப்பார் அணைக்கட்டு பகுதி, குண்டடம் பகுதி, இந்த அந்த வெள்ளக்கோயில் மற்றும் இந்த அதாவது கோயம்புத்தூர் திருச்சி இடைப்பட்ட அந்த திருப்பூர் மாவட்ட பகுதிகள், இங்க அதாவது கரூர் திருச்சி இடைப்பட்ட கரூர் கோயம்புத்தூர் இடைப்பட்ட அந்த திருப்பூர் மாவட்ட பகுதி, அதாவது அரவக்குறிச்சி உட்பட தென்னிலை உட்பட இந்த பகுதிகள்லாம் இந்த மாதத்துல பெருசா இல்லை. ஆனால் அடுத்த மாதம் அக்டோபர் ஐந்திலிருந்து தென்மேற்கு பருவமழையோட நிகழ்வுகள் ஆந்திர பிரதேசத்தோட தெற்கு பகுதியில வந்து சென்னையை ஒட்டி தமிழ்நாட்டை ஒட்டி வந்து அமையும் என்பதனால நல்ல மழைப்பொழிவு காற்று சுழற்சி காரணமாகவும், அதாவது காற்று திசை மாறும் பொழுது அந்த கொம்பு சுத்தி காற்று எடுக்குமாங்க, அந்த மாதிரி எல்லாம் ஒரு திசை மாறும் பொழுது அந்த இடத்துல காற்று தேக்கப்பட்டு நல்ல மழைப்பொழிவை அப்பொழுது கொடுக்க இருக்கிறது. ஐந்தாம் தேதிக்கு மேலதான் இந்த தென் மாவட்டங்களுக்கும் இந்த தாராபுரம் உள்ளிட்ட காற்று பகுதிக்கு, ஆனா பிற பகுதிகளுக்கு தினசரி மழை இருந்துட்டே இருக்கும். ஒதுக்கி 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 கொடுத்துட்டே இருக்கும். இந்த மழை அறுவடை விவசாயிகளை மட்டும்தான் அச்சப்படுத்தி கொண்டே இருக்கு. இப்ப திருவண்ணாமலை உள்ளிட்ட வடகடலோர மாவட்ட வட உள் மாவட்ட பகுதிகள்லாம் போதும்னு ஆயிடுச்சு, அச்சப்படுறாங்க. இதுக்கு மேல பெய்யுதுன்னா விவசாயம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற அச்சத்துல இருக்காங்க. அந்த மாவட்டத்துக்கு தான் திரும்ப திரும்ப இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கொடுக்க போகுது. இதுல புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகள்லாம் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகிறது.
ஓகேங்க சார். ஸோ இதுல ஐந்தாம் தேதிக்கு அப்புறம் தான் பெரிய மழை இருக்கு அப்படின்றத சொல்றீங்க இல்லையா? அது எந்த அளவுக்கு இருக்கு? ஐந்தாம் தேதியிலிருந்து எத்தகைய சிஸ்டம்ஸ் உருவாக இருக்கு?
கண்டிப்பாக, அதாவது இப்ப இருக்கக்கூடிய மழை பெரிய மழை இல்லைன்னு சொல்ல முடியாது. நேற்றைக்கே பனிரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிஞ்சிருக்குது திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு, விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்ட எல்லை பகுதியில எல்லாம். இப்படி தினம் ஒரு பன்னிரெண்டு மணி, சென்னையில கூட பத்து சென்டிமீட்டர்லாம் மழை பொழிந்திருக்கிறது சில இடங்கள்ல எல்லாம், சென்னையை ஒட்டி கூட. அதனால இந்த மழை குறைவுன்னு சொல்ல முடியாது, குறைந்த பரப்பில் அதிக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்படித்தான் நேற்றைக்கு வேதாரண்யம் பகுதியில நேற்று முன்தினம் விதைப்பதற்கு போதுமான ஈரம் இல்லை. ஆனால் இன்றைக்கு விதைத்த விதைப்பு மூழ்கி இருக்கு, அந்த அளவிற்கு தண்ணீர் தேங்கி இருக்கு. மணல் பாங்கான பகுதியில கூட சில இடங்கள்ல அதே இடத்துல அந்த வேதாரண்யம் பகுதியில ஒரு பக்கம் ஒதுக்கியும் இருக்கு, விதைப்பதற்கு கூட போதுமான தண்ணீர் இல்லாமல். இப்படித்தான் மழை இருக்கும். ஆனால் பெய்யும் இடத்துல வலுத்த மழையும் அருகருகே ஒதுக்கி இருக்கும். திரும்ப திரும்ப பெய்த இடத்திலே தான் இப்போ ஒரு வாரமா மழை பெய்துட்டே இருக்கு. வட உள் மாவட்ட பகுதிகளில், கடலூர் மாவட்ட பகுதிகளில் கூட நல்ல மழை பொழிந்துட்டே இருக்கு. ஆகவே இந்த மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும் பெய்யும் இடத்துல. ஒதுக்கி இருக்கிற இடத்துல குறைவாக இருந்தாலும் அந்த ஒதுக்கி இருக்கிற இடத்துல வரக்கூடிய இருபத்தாறு அளவு இருபத்தாறுக்குள்ள பெய்யும். அதுக்கப்புறம் இந்த அறுவடை விவசாயிகள் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அறுவடை செய்யலாம். அச்சப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அறுவடை செய்யறதுக்கு ரெண்டு நாள் வேணும். ஒரு நாள் வந்து நெல்லை வந்து அறுவடை செய்யணும், அடுத்த நாள் வைக்கோலை திரட்டணும். இப்ப ரெண்டு நாள் தேவைப்படுது. அந்த நாள் ரெண்டு நாள் அடுத்தடுத்த நாள் கிடைக்கணும்னா அது இருபத்தி ஏழுல இருந்து நாலாம் தேதி வரை அறுவடைக்கு உங்களுக்கு இடைவெளி கிடைக்கும். அதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வலுவான நிகழ்வுகள் உருவாகுது. அதுக்கான ஆயத்தமெல்லாம் தென்சீன கடற்பகுதியிலையும் பசிபிக் பெருங்கடலோட, அதாவது பிலிப்பைன்ஸ் ஒட்டிய கடற்பகுதியிலையும் ஆயத்தம் ஆயிட்டு இருக்கு. ஏற்கனவே இன்றைய நிலைமையில பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸுக்கு வடக்கு புறம் ஒரு புயல், அதாவது புயல்னா சாதாரண புயல் புயல் இல்லை, இதுவரைக்கும் எந்த ஊடகத்திலையுமே பேசப்படலை, அதோட சீற்றமும் அறியப்படலை. அதாவது அந்த அந்த சீனாவோட ஹாங்காங் பகுதிக்கு கூட முழுமையான முன்னெச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்பது தெரியல. அதாவது பிலிப்பைன்ஸுக்கு வடக்கு புறம் அதாவது கடுமையான ஒரு புயல் ஒன்று உருவாகி இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல, அதாவது கேட்டகரி ஃபைவ்ல இருக்குது, அதாவது ஐந்தாம் நிலை தீவிர புயலாக அங்க இருக்கு. அந்த புயல் ஹாங்காங் அருகே நாளை இருபத்தி மூன்றாம் தேதி இரவு இருபத்தி நான்காம் தேதி அதிகாலையில ஹாங்காங்குக்கு அருகிலே கரை கடக்க போகுது. ஹாங்காங்குக்கு இருநூறு கிலோமீட்டர் வேகத்துல காற்றடிக்கும். அது ஹாங்காங் தாண்டி சீனாவோட தெற்கு பகுதியில இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல காற்றடிக்க போகுது. மணிக்கு இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை, மூணு மணி நேரத்துக்கு நூறு சென்டிமீட்டர் மழை கூட பெய்யலாம். அன்றைக்கு ஒரு இரவுல முன்னூறு சென்டிமீட்டர் மழை சீனாவுல பெய்ய போகுது. கடலோட அலை எழுச்சி பார்த்தீங்கன்னா ஆறுல இருந்து ஒன்பது மீட்டர் எழும்போது தெரிகிறது. ஆகவே அந்த அந்த சீனாவோட ஹாங்காங் சுற்று வட்டார கடற்பகுதியில ஒரு கடல் உள் நுழையும் அளவிற்கு ஒரு சுனாமி போல கடல் அலை உள்ளே நுழையலாம். புயலோட தாக்கமும் அதிகமாக இருக்கும், மழையோட தாக்கமும் அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு கடுமையான ஒரு புயலை சந்தித்ததுக்கு பிறகுதான் ஊடகங்கள் பேசும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட புயல் ஒன்று வருது. அந்த நிகழ்வு கரை கடந்து செயல் இழந்து ஒரு சாதாரண தாழ்வு பகுதியாக வரக்கூடிய அஞ்சாம் தேதிக்கு மேல வங்கக்கடலுக்கு வர இருக்கு.
அது தீவிரமடைந்து ஆந்திர பிரதேசத்திற்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு, அதாவது தீவிரமடைந்து நெருங்கும். அப்பொழுது தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சி காரணமாக மழைப்பொழிவை இணைத்துக் கொண்டு ஐந்தாம் தேதியிலிருந்து பெய்யும். ஐந்திலிருந்து பெய்யக்கூடிய மழைப்பொழிவை காட்டிலும் எட்டாம் தேதிக்கு மேல அடுத்த நிகழ்வு மேல ஒரு தீவிரமான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். பத்திலிருந்து பதினைந்து இறுதி கட்ட தென்மேற்கு பருவமழை தான் சொல்லலாம். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினெட்டு தொடங்க போகுது. அக்டோபர் பதினெட்டு தொடங்குவதற்கு சில நாட்கள் முன்பு வரை கூட தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். அந்த அக்டோபர் பத்திலிருந்து பதினைந்தாம் தேதியில ஒரு புயல் உருவாக வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு சிவியர் சைக்ளோனா கூட உருவாகலாம். அது ஆந்திர பிரதேசத்தோட ஒங்கோல் அருகே கரை கடப்பதற்கு, அதாவது படிப்படியா தெற்கு நோக்கி வந்துட்டே இருக்கும். வரக்கூடிய நாட்கள்ல வடக்கே குளிர் வந்துடும். இன்றைக்கு இப்ப இருக்கக்கூடிய நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தோட விசாகப்பட்டினம்னா அடுத்த நிகழ்வு காக்கிநாடாகவும், அடுத்த நிகழ்வு மசூலிப்பட்டினமாகவும், அடுத்து ஓங்கோலாகவும் இருக்கும். அதனால இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு உருவாகக்கூடிய நிகழ்வு ஒங்கோல் மற்றும் மசூலிப்பட்டினம் இடைப்பட்ட பகுதி வழியாக கரை கடந்து ஆந்திர பிரதேசத்திற்கு ஒரு பெருத்த ஒரு மழை பாதிப்பையும் கொடுக்கும். அந்த நேரத்துல தமிழ்நாட்டிற்கும் வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வெல்லாம் முடிவடைந்த பிறகுதான் நம்மளுக்கு வடகிழக்கு பருவமழை தொடக்கம். ஆந்திர பிரதேசம் கடக்கக்கூடிய அந்த நிகழ்வினால் இந்த அக்டோபர் ஐந்திலிருந்து பதினைந்து வரைக்கும் ஒரு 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 சில நாட்களுக்கு மிக கனமழை பொழிவையும் கனமழை பொழிவையும் பெரும்பாலான இடங்களுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் அக்டோபர் பதினெட்டுக்கு மேலதான் வடகிழக்கு பருவமழை தொடங்குது. அது பொங்கல் வரை தொடரப்போகிறதுன்னு ஏற்கனவே நாம சொல்லியிருக்கிறோம்.
ஓகேங்க சார். தற்போது இந்த வானிலை நிலவரம் தொடர்பான உங்களோட கருத்துக்களையும், தகவல்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்க சார்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.